ப்ராப்ளம் என்னென்னா, நாங்கள் இப்போ Flower Bazaar, Washermanpet, Pulianthope, Anna Nagar, Kolathur, Koyambedu, Triplicane, Kilpauk, Mylapore, Adyar, T Nagar, Saint Thomas மவுண்டில் minimum ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு மாடுகள் வந்து அவங்க வளர்க்கவங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். பட் அவங்க வந்து அந்த பால் கறந்து ரோட்டில் விட்டுறாங்க. ஒரு சில இடத்துல காளைகளும் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் இன்னும் ஃபைனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாக இந்த மாமன்ற கூட்டத்தொடரில் அதற்கான நடவடிக்கை எடுப்போம். இன்னொன்று நிரந்தர தீர்வாங்க, இந்த நகர்ப்புறத்தில் வந்து இந்த மாதிரி அது தெருவில் வீச இருக்கக்கூடிய மாதிரி மாடுகளை கொண்டு வர்றது வந்து ப்ராக்டிக்கலி அது வந்து நடைமுறையில் தவறு. நாங்கள் எடுத்த அப்புறம் ரிலீஸே பண்ணாதபடிக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரே கேட்டல் நீங்கள் ஓனர்ஷிப்பே இல்லைன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக ஆர்ஜிதம் பண்ணுற லெவலுக்கு இப்போ போகக்கூடிய நிலைமை இருக்குது. ரெண்டாவது, அவங்க பண்ணுறது வந்து மாட்டுக்களுக்கும் prevention of cruelty act nineteen sixty eleven one H அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் ஒரு மாடுங்கிறதுனால நீங்கள் தெருவிலேயே விட்டுட்டு குறிப்பாக அதனால மற்றவர்களுக்கு நோயோ இல்லையா பாதிப்பு ஏற்படுத்த பனிஷபிள் அஃபென்ஸ் அது. மாட்டு வளர்ப்பவருக்கு கடைசி எச்சரிக்கையாக நாங்கள் சொல்கிறோங்க. இதுக்கு மேலேயும் அவங்க அப்படியே கண்டினியூ பண்ணினா முழுமையாக நகர்ப்புறத்திலேருந்து அதை அப்புறப்படுத்தக்கூடிய சூழலுக்கு அவங்க கொண்டு வராங்க.
அவங்க இப்போ வந்து அதுக்கான அவங்களுக்கா வழி இல்லைன்றாங்க.
நான் ஐயா நான் என்ன சொல்றேன் ஐயா, இந்த பேட்டியின் வாயிலா நான் ஒரு உறுதி அளிக்கிறேன் ஐயா. இந்த பேட்டியின் வாயிலா நான் உறுதி அளிக்கிறேன், சரிங்களா? இது எல்லா பொதுமக்களும் பார்க்க வேண்டியது. நான் பேசுற வார்த்தை பதிவாகுது. எங்களுக்கு நவீன மாட்டுத் தொழுவம் தந்தால் ஒரு மாடு கூட வெளியே வராது ஐயா. நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம், சங்கத்தின் சார்பாக நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம். ஒரு மாடு கூட சாலைகளில் வராது, நூறு சதவீதம் நாங்க பொறுப்பேற்று. அப்படி சாலைகளில் மாடு வந்தா அதுக்கான நடவடிக்கை நாங்களே களத்துல நின்று பண்ணி தரோங்க. அதை அதை விட்டுட்டு எங்களை மாடு எடு, நீ அங்க போயிடு, இங்க இருந்துரு அப்படின்னு சொன்னாக்கா இங்க வந்து எங்க உயிரை கூட விடுவோமே தவிர நாங்க வந்து மாடை எடுக்க மாட்டோம். அது என்ன ஆனாலும் நன்றி, என்ன ஆனாலும் நாங்க பார்த்துப்போம். அதுக்காக எங்கள் ஒரு ஒரு மனிதன் வாழ்வதற்கு அத்தியாவசியமானது இந்த உடல்ல உயிர் தான். இந்த உயிரை கூட நாங்க தியாகம் பண்ண தயாரா இருக்கோம்.
பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் தெருவில் சுற்றித் திரியும் மாடுகளை கட்டுப்படுத்திடவும் அதற்கான வாழ்விடத்தினை உருவாக்கிடும் வகையிலும் மாநகராட்சியின் சார்பில் ஒவ்வொரு மண்டலத்திலும் கால்நடை கொட்டில்கள் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த கால்நடை கொட்டிலில் கால்நடைகளுக்கான கூடம், மருந்துகள் வைப்பு அறை, அலுவலக அறை, கால்நடை உதவி மருத்துவர் அறை, கால்நடைகளுக்கு தீவனம் போடுவதற்கான இடம், கால்நடைகளை சுத்தப்படுத்துவதற்கான இடம், கால்நடைகளுக்கான தீவன அறைகள் மற்றும் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் கால்நடைகள் ஓவியங்களோடு அமைக்கப்பட்டு வருகிறது.
கால்நடை தொட்டில்கள் அமைக்கும் பணியானது திருவொற்றியூர் டிபிபி சாலை, மணலி செட்டிமேடு பகுதி, தண்டையார்பேட்டை செல்ல வாயல், ராயபுரம் பேசின் பாலம் மற்றும் மூர் மார்க்கெட் பகுதி, அண்ணா நகரில் சென்னாய் நகர், தேனாம்பேட்டை பீட்டர் சாலை, வளசரவாக்கம் நொளம்பூர் யூனியன் சாலை, நங்கநல்லூர் பி வி நகர் மூன்றாவது சாலை, பெருங்குடி வீரபாண்டிய கட்டபொம்மன் குறுக்கு தெரு மற்றும் வேளச்சேரி பிரதான சாலை, சோழிங்கநல்லூர் பயோ சிஎன்ஜி நிலையம் ஆகிய பதிமூன்று இடங்களில் முதல் கட்டமாக அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் ஒவ்வொன்றிலும் இருநூறு மாடுகள் முதல் ஐநூறு மாடுகள் வரை வைத்து பராமரித்திட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த கால்நடை கொட்டில்கள் அமைக்கப்படுவதன் மூலம் சாலைகளில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கும் பாதசாரிகளுக்கும் கால்நடைகளால் ஏற்படும் இடையூறுகள் தவிர்க்கப்படுவதோடு கால்நடைகளுக்கான வாழ்விடங்கள் உருவாக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.